ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பண்ணிங்கன்னு பார்க்கலாம். சொல்லுங்கள்.
சுட சுட சாதம்,
அப்புறம்
பருப்பு,
ஓகே,
வெண்டைக்காய் பச்சடி,
வெண்டைக்காய் பச்சடி, அப்புறம் ஆம்லேட்,
ஒரு ஆம்லேட், ஊற்றிக்க நல்லெண்ணெய், ரசம், இது ரசம், நல்லெண்ணெய், வெஜிடபிள் பிரியாணி, இன்னைக்கு சுட சுட சாதம்.
இது ரசம், இது நல்ல எண்ணெய். ஓகே, ம் ஓகே. பருப்புக்கு நெய் ஊற்றுவீங்களா, எண்ணெய் ஊற்றுவீங்களா?
பருப்புக்கு நெய் ஊற்றுவாங்க, நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லது.
செக்காட்டு எண்ணெய் நல்லது இல்லையா?
ம்.
ஓகே, நம்ம செக்காட்டு எண்ணெயா செக்காட்டு நல்லது.
ம். ஓகே,
ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.